வணக்கம். Electronics training in Tamil, electronics training in Tamil சேனலில் இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ ஒரு ஸ்டீரியோ ஆம்பிளிஃபயர் low budget'ல் நல்ல குவாலிட்டியாக இருக்கணும். பொதுவாக நான் ஒரு நம்ம கஸ்டமர் நம்மகிட்ட எப்படி கேட்பாங்க அப்படின்னா, இவ்வளோ அமௌண்ட்டில் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு தான் கேட்பாங்க. இல்லை நாம் கேட்போம் கண்டிப்பாக, ஒரு வேணும், வீட்டுக்கு ஒரு செட்டு வேணும், ஒரு ஆடியோ செட்டு வேணும், அது 2.1 இல்லை ஸ்டீரியோவா 5.1 7.1 அப்படிங்கிறத அவங்க சொல்லுவாங்க. அப்போ நம்ம அடுத்தது கேட்கக்கூடியது என்னங்கன்னா, என்ன பட்ஜெட்டில் வேணும் அப்படிங்கிறோம். அப்போ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பட்ஜெட் ரொம்ப கம்மியாக இருக்கணும், ஆனால் குவாலிட்டி அருமையாக இருக்கணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மார்க்கெட்டில் 3000 ரூபா இருக்கக்கூடிய செட்டு நாம் assemble பண்ணால் 1500 ரூபாய்க்கு இருக்கணும். பாதி 50% அப்படியே கம்மியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம ஒரு ப்ராடக்டை நம்ம நிறைய பேர்களுக்கு கொடுக்க முடியும். ப்ராஜெக்ட் assemble பண்ண பண்ண நமக்கு நாலேஜ் இம்ப்ரூவ் ஆகும். ஃபஸ்ட்டு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணும்போது கொஞ்சம் இந்த ஒயரிங்கெல்லாம் கொஞ்சம் ப்ராப்பராக இருக்காது. ஆனால் அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் பண்ணும் பொழுது, அடுத்தடுத்த ஆம்பிளிஃபையர் பண்ணும்போது அது உங்களுக்கு நேர்த்தியாக டிசைனிங் வந்துடும். ஒரு நாள் அது வராது. ஓகேவா? சரி, இப்போ நான் பார்க்கலாம். இப்போ ஒரு ஸ்டீரியோ ஆம்பிளிஃபையர் எவ்வளோ வாட்ஸ் பவரில் வேணும் அப்படின்னு கேட்குறப்ப, இது வந்து உங்களுக்கு வந்து 120 watts power, left channel 60 watts, right channel 60 watts. இதுக்கு என்ன தேவை அப்படின்னு கேட்டால் பாருங்கள், இது ஒரு மாடுல். இந்த மாடுல் வந்து வித் ரிமோட்டோடு வந்துடும், பிக் சைஸ் ரிமோட்டு. இது மாடல் வந்து ஒயிட்டு டிஸ்பிளே, FM clarity நல்லாயிருக்கும், ப்ளூடூத்தினுடைய கிளாரிட்டி, டிஸ்டன்ஸ் நல்லா கவர் ஆகும் உங்களுக்கு. பெரிய ரிமோட்டு, ஸோ நல்ல பக்காவாக ரொம்ப நாளைக்கு வரும், நல்ல குவாலிட்டி, ரிமோட்டோட ரேஞ்சு நல்லாயிருக்கும் இந்த மாடுல். இது வந்து ஃபஸ்ட்டு ஒன்று. இதுதான் வந்து சிக்னல் இன்புட், சிக்னல் உள்ளுக்குள்ளே வரக்கூடிய இந்த ப்ராசஸ், இந்த போர்டு வந்து நல்லா இருக்கணும். விலை கம்மியில் நிறைய போர்டு இருக்குது, பட் அதை விட இந்த போர்டு நல்லாயிருக்கும். ஓகேவா? ஏன்னா ஒவ்வொரு கஸ்டமர் என்ன எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா, எஃப்எம் நல்ல கிளாரிட்டியாக எடுக்கணும்னு கேட்பாங்க, அவங்களுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். ஒருவேளை ப்ளூடூத் கிட்ட யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் அதுவும் நல்ல கெயின் இருக்கணும், டிஸ்டன்ஸ் கவர் ஆகணும், நல்ல ரிமோட், இதுக்கெல்லாம் வந்து சூட்டபிளான ஒரு சிக்னல் இன்புட் இதுதான் மெயின். ஓகே, தென் அடுத்து என்ன வேணும்? இந்த டோட்டல் இந்த ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா ஒரு பவர் சப்ளை வேணும். பாருங்கள், இது ஒரு பவர் சப்ளை. இது வந்து ஒரு 12 volt 5 ampere power supply, Lite-On அப்படிங்கிற கம்பெனி, இது நல்லாயிருக்கும். ஓகே, இப்போது அடுத்து என்ன வேணும்? பவர் ஆம்பிளிஃபையர் போர்டு. இதுதான் பவர் ஆம்பிளிஃபையர் போர்டு. இந்த பவர் ஆம்பிளிஃபையர் போர்டு 60 வாட்ஸ் வரும். ஓகே, அப்போ ரெண்டு போர்டு நமக்கு தேவைப்படும். ஸோ நமக்கு பேஸ் ட்ரிபிள் வேணும், ஒரு குவாலிட்டியாக ஹெச்எஃப் எல்எஃப்லாம் பிரிக்கணும் அப்படின்னா நம்மகிட்ட 2 டிரான்சிஸ்டர் அல்லது 4 டிரான்சிஸ்டரில் ஒரு பிடி போர்டுன்னு வேணும். ரொம்ப சிம்பிள். அதுக்கப்புறம் நமக்கு என்ன தெரியணும்னா ஒரு பிளாக் டயக்ராம் தெரியணும். இதெல்லாம் எப்படி இணைக்கிறது அப்படிங்கிற ஒரு பிளாக் டயக்ராம் தெரியணும். இது தெரிஞ்சால் யார் வேணால் சர்வீஸ் பண்ணலாம். இதுக்கு ஒன்றும் வருஷ கணக்காக எக்ஸ்பீரியன்ஸ்லாம் தேவையில்லை.
இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும், யார் வேணாலும் சர்வீஸ் இன்ஜினியராக வரலாம். நம்ம பிகினர்ஸ், நியூ கமர்ஸ், இப்போ நமக்கு என்ன தேவை அப்படின்னா ஒரு ஆம்பிளிஃபையரை மேக் பண்ணணும் அப்படின்னா நமக்கு இந்த ரூட்டிங்ஸ்லாம் தெரியணும். ஓகே, இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ நான் என்ன எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், இதனுடைய இந்த கிட்டை பற்றி சொல்லியிருந்தேன், ப்ளூடூத் மாடலை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். ஓகே, இப்போ அடுத்து பார்க்கலாம். இப்போ பார்க்கலாம், இதுதான் போர்டு. இந்த போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ரெண்டு டேக் இருக்குது, இங்கே ரெண்டு டேக் இருக்குது. ஓகேவா? இதில் வந்து சிக்னல் இன்புட்டு, இது வந்து உங்களுக்கு ஸ்பீக்கரோட அவுட்புட்டு. ஓகேவா? இங்கே சப்ளை கொடுக்குறோம் இந்த பின்னில். இவ்வளோ தான் சிம்பிள். இங்கே சப்ளை கொடுக்குறோம், சிக்னல் அவுட்டு, இங்கே சிக்னல் இன். ரொம்ப சிம்பிள், யார் வேணால் அசம்பிள் பண்ணலான்னு சொல்லியிருக்கேன். ஓகே, இந்த போர்டு, இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா படமாக பார்க்கலாம். இப்போது பாருங்களேன், இதுதான் சிக்னல் இன்புட்டு, ஸ்பீக்கர், இது வந்து சப்ளை பாயிண்ட்டு. ஓகே, இதுதான் ஐசி. இந்த ஐசி மூலிமா ஒரு ஸ்டீரியோ அவுட்புட், நல்ல குவாலிட்டியான அவுட்புட் வரும். இது class-d ஆம்பிளிஃபையர், ஹீட் ஆகாது, கரண்ட் டேக்கன் அதிகம் எடுக்கவே எடுக்காது, கரண்ட் டேக்கன் இருக்காது. ஸோ அதனால் பெஸ்ட்டு சாய்ஸு ஒரு பிகினர்ஸுக்கு இந்த மாதிரி class D amplifier board use பண்ணி நீங்கள் ஆம்பிளிஃபையர் assemble பண்ணுங்கள். அதுக்கப்புறம் லீனியர் அதை பற்றி கிளாஸஸ்லாம் வரும், வரும்போது உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா? இப்போ என்ன பண்ணலாம் பாருங்கள், இதுதான் வந்து அதனுடைய பிளாக் டயக்ராம். இதுதான் அதனுடைய பிளாக் டயக்ராம். இதில் வர்ற ஐசி வந்து TBA 3118. இது வந்து BDL mode, bridge tight load அப்படின்னு சொல்லுவோம். இதில் ரெண்டு போர்டு கொடுத்துருக்கேன், ரெண்டு ஸ்பீக்கர் அல்லது ரெண்டு ஊஃபர். ஒருவேளை நான் லோ ஃப்ரீக்வன்சியை மட்டும் விரும்பக்கூடிய நபர் இருப்பாங்க, எனக்கு வந்து ட்ரிபிள் வேண்டாம், மிடில் வேண்டாம், நல்லா பாஸ் நல்ல பேஸ் மட்டும் இருந்தால் போதும், ரெண்டு சேனல்லையும் வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு ரெண்டு ஊஃபரை ஆட் பண்ணிடலாம். 8 இன்ச்சு ஊஃபர் ட்ரைவ் பண்ணும், 4 ஓம்ஸ். ஓகே, இதில் இது ஆண்டனா உங்களுக்கு தெரியும். இதுதான் வந்து ப்ளூடூத் மாடுல். இது வந்து 5 வோல்ட் சப்ளை, ஒரு ரெகுலேட்டர் ஐசி கொடுத்துருக்கோம். இதுதான் சப்ளை பாயிண்ட். இந்த இடத்துல சப்ளை பாயிண்ட், இங்கே 12 வோல்ட்டு, இந்த 12 வோல்ட்டு நேராக இங்கே வருது, ஒரு பிடி போர்டுக்கு போயிடும். அதே நேரத்தில் ரெண்டு போர்டுக்கும் சப்ளை பாயிண்ட் வோல்ட்டு இதில் போயிடும். ஓகே, இதில் signal input, left channel, right channel input, common ground, நேராக உங்களுக்கு பேஸ்டபிள் போர்டு போயிடும். இங்கே ப்ராசஸ் நடக்கும், அல்லது இந்த ப்ராசஸில் நம்ம இந்த கண்ட்ரோல் அட்ஜஸ்ட் பண்ணுறது தகுந்த மாதிரி பேஸ் ட்ரிபிள் நம்ம கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். Electronics training in Tamil, electronics training in Tamil channel மூலிமா online training கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைனில் basic electronics level 1, level 2, CRT TV, cellphone training, LCD, LED TV, 5.1 home theatre assembling and trouble shooting, UPS, inverter, emergency light, Induction stove, all SMPS. உங்கள் விருப்பமான கோர்ஸை நீங்களே தேர்வு செய்யலாம், படிக்கலாம். மிக குறைஞ்ச பயிற்சி கட்டணம். ஆண் பெண் இருபாலரும் பயிற்சி பெறலாம். வயது வித்தியாசம் இல்லை. உங்கள் வீட்டிலேருந்தே ஆன்லைனில் படிக்கிறதுனால உங்களுக்கு டைம் மிச்சமாகும், மணி மிச்சமாகும். வீடியோ பார்க்குற ஒவ்வொருவரும் ஒரு குவாலிஃபைடு இன்ஜினியராக வரணும் அப்படிங்கிறது அந்த சேனலுடைய நோக்கம். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிதான ஒரு வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இது உங்களுக்கு தொடர்ந்து வரணும் அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், கூடவே ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு யூஸ்ஃபுல் வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லை, நீங்கள் பார்க்குற இந்த class D board, linear boards எல்லா போர்டுமே எங்கிட்ட அவைலபிளாக இருக்கும். ஸோ சப்போஸ் இது எதுக்காக கொடுத்துருக்கோம், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், சப்போஸ் ஒரு ரூரல் பிளேஸில், ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு டவுனில் போய் இந்த ஸ்பேர்ஸ் எல்லாம் வாங்க முடியாது, கலெக்ட் பண்ண முடியாது. நல்ல ஒரு மல்டிமீட்டர், நல்ல ஒரு அயன் இல்லை ஸ்பேர்ஸ் இதெல்லாம் கிடைக்கிறது கஷ்டம். அதனால் டிலே ஆகக்கூடாது அப்படிங்கிறனால தான் இதெல்லாம் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இன்றைக்கி புக் பண்ணால் நாளைக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? இதில் பாருங்கள், ரெண்டு ஸ்டீரியோ கண்ட்ரோல் பேஸ் ட்ரிபிளுக்கு, இங்கே ஒரு ஸ்டீரியோ கண்ட்ரோல், ஒரு மானோ கண்ட்ரோல் பேலன்ஸ். ஓகே, இந்த சர்க்யூட் டயக்ராம் அல்லது இந்த பிளாக் டயக்ராம் உங்களுக்கு மெமரியில் இருந்துச்சுன்னா இந்த ப்ராஜெக்ட் நீங்கள் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் பண்ணலாம், பண்ண முடியும். ஓகேங்களா? சரி, இது என்ன, இது வந்து ஒரு ஒர்க் பெஞ்ச். இது ஒரு ஒர்க் பெஞ்சு, ப்ளூ கலரில் இருக்கும், ப்ளூ மேட்டு. நீங்கள் சப்போஸ் சர்வீஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த மேட்டை யூஸ் பண்ணுங்கள். இதனுடைய ப்ரைஸ் வந்து 650 ரூபா வரும். தேவைப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது சம்மந்தமாக ஒரு செப்பரேட் வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இப்போ பார்க்கலாம். நம்ம இது வரைக்கும் சொன்னோம் இல்லையா, என்னென்ன ரெக்குயர்மெண்ட் தேவை. ஒரு stereo amplifier 120 watts assemble பண்ண என்னென்ன தேவைன்னு கொடுத்துருக்கேன். அதில் பாருங்கள் என்னென்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னு கேட்டால், இதில் உங்களுக்கு இது ஒரு மாடல், ப்ளூடூத் மாடல் இருக்குது, ஒரு பிடி போர்டு, பேஸ் ட்ரிபிள் கண்ட்ரோல், ஒரு வால்யூம் கண்ட்ரோல், ரெண்டு போர்டு, மதர் போர்டு ரெண்டு போர்டு இருக்குது. 60 + 60 watts power class D amplifier. ஓகேவா? இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஐசி வந்து உங்களுக்கு TBA 3118, 3116 வேறு, 3118 வந்து வேறு. ஓகே, ஒரு பவர் பேக், ஒரு 5 ஆம்பியர் 12 வோல்ட். ஓகே, நாம் இது ஆன் பண்ணி பார்க்கலாம். இப்போது பேஸ் மட்டும் ட்ரிபிள் ரைஸ் பண்ணுறோம். வால்யூம் கூட்டலாம், குறைச்சிக்கலாம் வால்யூம்.
ஓகே, ஸோ இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டால், ஒரு கிட்டத்தட்ட நம்மளால் ஒரு குவாலிட்டியான ஒரு ஸ்டீரியோ ஆம்பிளிஃபையர் நம்மளால் assemble பண்ண முடியும். இந்த மாதிரி ஒரு செட்டிங்ஸ் இருந்தால் போதும். ஃபியூ காம்பனன்ட்ஸ் மட்டும் இருந்தால் போதும். ஒயரிங் மட்டும் தெரியணும். ஒயரிங் தெரிஞ்சால் நம்ம பக்கவாக ஒரு ஆம்பிளிஃபையர் assemble பண்ண முடியும். ஓகேவா? நாளைக்கு இன்னொரு கான்செப்டோட இன்னொரு வீடியோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங் this video.